பொன்னேரி அருகே சயனாவரத்தில் மகர ஜோதி விழா வெகுவிமர்சையாக நடைபெற்றது. சபரிமலையில் ஏற்றப்படும் தீப தரிசன நேரத்தில் தீபமேற்றி பொதுமக்கள் ஏராளமானோர் தீப தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த சயனாவரம் பகுதியில் ஏழாம் ஆண்டு மகர ஜோதி விழா சிறப்பாக நடைபெற்றது. அப்போது ஐயப்பனுக்கு இளநீர், பால், பன்னீர், பஞ்சாமிர்தம், தேன், திருநீர் அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்த பின் சபரிமலையில் ஏற்படும் தீப தரிசன நேரத்தில் தீபமேற்றி பொதுமக்கள் ஏராளமானோர் தீப தரிசனம் செய்தனர். பின்னர் ஐயப்பன் சிறப்பு அலங்காரம் செய்து சாமி தரிசனம் செய்தனர். அதன் பின் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஐயப்ப பக்தர்கள், சயனாவரம் பொதுமக்கள், சுற்றுவட்டார கிராம மக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.